அடுத்தது நமது மண்ணின் அறிவு வளம் பற்றிய உரைவீச்சு. இ நிலா.
அனைவருக்கும் வணக்கம். மண்ணின் அறிவு வளம். உலகத்தில் இருக்கின்ற எல்லாவற்றையும் அறிஞர் அரிஸ்டாட்டில் 4 வகையாக பிரித்திருக்கிறார். நிலம், நீர், காற்று. இவை உயிரற்றவை. தாவர இனம் பூக்கும், காய்க்கும், கனி தரும். ஆனால் இடம்பெயராது. விலங்கினம் இடம்பெயர்ந்தும் செல்லும், இனவிருத்தியும் செய்யும். மனித இனம் அவன் ஒருவனுக்குத்தான் பேசத் தெரியும். அவன் ஒருவனுக்குத்தான் தன் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற மொழி தெரியும். கோடிக்கணக்கான ஆண்டுகளில் கோடிக்கணக்காக பிறந்து மறைந்த மனிதர்களில் பல பேர் பலவற்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவை பாராட்டத்தக்கவை, வியக்கத்தக்கவை, போற்றத்தக்கவை, மறக்க முடியாதவை, தவிர்க்க முடியாதவை என்று பட்டியலிடலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தார் போல் மனிதனுடைய கண்டுபிடிப்பில் மிக பெரிய கண்டுபிடிப்பு மொழிதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. மொழி எவ்வாறு தோன்றியது? ஒலியில் இருந்துதான் மொழி தோன்றியது. ஆதி காலத்து மனிதனுக்கு நடக்கவே தெரியாது. உணவு உற்பத்தி என்பது வேளாண்மை மூலம்தான் என்று அறிமுகமே கிடையாது. தன்னுடைய கைகளில் வளர்ந்த கூர்மையான நகங்களால் எதிரே வர விலங்குகளுடன் போர் தொடுப்பான். விலங்கும் அவனை தாக்கும், அவனும் விலங்கை தாக்குவான். மனிதன் வெற்றி பெற்றால் மனிதனுக்கு விலங்கு உணவு, விலங்கு வெற்றி பெற்றால் விலங்கிற்கு மனிதன் உணவு. இவ்வளவுதான். ஒரு நாள் இவன் விரட்டலுக்கு பயந்து ஓடிய விலங்கு காட்டில் பற்றி எரிகிற தீயில் விழுகிறது. தீ அணைகிற வரை காத்திருக்கிறான். அணைந்தவுடன் எடுத்து சுவைக்கிறான். சுவை கூடியிருப்பதை காண்கிறான். பச்சையாக உண்பதை விட தீயில் வெந்த விலங்கு சுவை என்று காண்கிறான். ஆனால் தீயை மூட்டத் தெரியாது. மனிதனின் முதல் கண்டுபிடிப்பு தீ என்றுதான் எல்லோரும் சொல்வார்கள். மனிதன் நடக்கத் தெரியாமல் மரத்திற்கு மரம் தாவிச் செல்கிறான். திடீரென்று கீழே விழுகிறான். வலி பொறுக்க முடியாமல் ஆ என்று அலறுகிறான். உடனே முன்னால் சென்றவன் திரும்பி பார்க்கிறான். வலியை மறந்துவிட்டு இந்த சத்தம் அவனை திரும்பி பார்க்க செய்கிறதே என்று மறுபடியும் ஆ என்கிறான். உடனே அவனும் ஆ என்கிறான். அந்த கூட்டமே ஆ ஓ ஊ என்கிறது. ஒலி பிறக்கிறது. மனிதனை மனிதன் அழைப்பதற்கு நம்மிடம் திறமை இருக்கிறது என்று கண்டறிகிறான். இந்த ஒலிதான் மெல்ல மெல்ல வடிவம் பெறுகிறது.
பார்க்கின்ற எல்லாவற்றையும் படமாக வரைகிறான். எழுத்தின் முதல் வடிவம் படங்களாக உருவெடுக்கிறது. பின்பு மொழி என்பது வளர ஆரம்பிக்கிறது. எது மனிதனை இணைக்க ஆரம்பித்ததோ அதுவே மனிதனை பிரிக்கவும் ஆரம்பித்து விட்டது. மனிதனை ஒருங்கிணைப்பதற்காக உருவான மொழிகள் பல கூறுகளாயின. கோழைத்தனத்திற்கும் முரட்டுத்தனத்திற்கும் இடைப்பட்டதற்கு பேர் வீரம். கூழை கும்பிடு போடுவதற்கும் திமிருத்தனத்திற்கும் இடைப்பட்டதற்கு பேர் பணிவு. மொழி வெறிக்கும் மொழி உணர்வு இல்லாததற்கும் இடையில் இருப்பது மொழிப்பற்று. இந்த மொழிப்பற்று இன்றைக்கு மங்கி வருகிறது. எம் பிள்ளை மிகச் சிறப்பாக படிப்பான், ஆனால் தமிழில்தான் கொஞ்சம் வீக் என்று பெருமைப்படுகின்ற பெற்றோர்களும் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு வீதிகளில் தமிழ்தான் இல்லை என்று புரட்சி கவிஞன் பாரதிதாசன் எழுதியது நம் நினைவிற்கு வருகிறது. உணர்வுகள் என்பது என்ன? மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும். அதே போல்தான் மொழியும். ஒரு மொழி இன்னொரு மொழிக்கு எதிரி இல்லை. பல மொழிகள் உருவாயின, பல மொழிகள் கால ஓட்டத்தில் அழிந்து போயின. பல பேர் கால ஓட்டத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் தோற்று போயிருக்கிறார்கள். பல மொழிகள் சிதைந்து போயின, பல இனங்கள் கூண்டோடு அற்று போயிருக்கின்றன என்று பல மொழிகள் கூண்டோடு அற்று போயிருக்கின்றன. தஞ்சை பெரிய ஆங்கிலம் எப்போது நடைமுறைக்கு வந்தது தெரியுமா? 10வது நூற்றாண்டில். தஞ்சை பெரிய உலகிலேயே மிகப்பெரிய தொழில்நுட்பத்தோடு தஞ்சை பெரிய கோவிலை கட்டி கொண்டிருந்தானே, அப்பொழுதுதான் ஆங்கிலம் நடமாடவே தொடங்கியது. தஞ்சை பெரிய கோவிலை ஆலயமாகவும் பார்க்கலாம், அற்புதமான கட்டிடக்கலையின் வடிவமாகவும் பார்க்கலாம். மலைகளே இல்லாத ஒரு இடம், கற்களே கிடைக்காத ஒரு ஊர். பல மைல்களுக்கு அப்பால் இருந்து 12,000 கிரானைட் கற்களை கொண்டு வந்த அறிஞர் பெருந்தகை ராஜராஜ சோழன். சுடுகல் கிடையாது, சிமெண்ட் கிடையாது, எந்தவித கலவையும் இல்லாமல் வெறும் கற்களை மட்டுமே வைத்து கட்டப்பட்ட அந்த கோயில் இன்னும் வலிமையோடு நிற்கிறதே. இன்னும் ஒரு செய்தி சொல்லவா? இந்த கோயிலின் அடித்தளம் வெறும் 4 அடி மட்டுமே. இந்த கோயிலின் அடித்தளம் வெறும் 4 அடி மட்டுமே. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த கட்டிடத்தை சுற்றி பல மீட்டர்களுக்கு அப்பால் கட்டிடங்கள் கட்டக்கூடாது என்று சொல்கிறார்கள். சட்டத்தை மீறியும் ஒருவர் கட்டடம் கட்ட முனைகிறார். ஆழ்துளை கிணறு இடுகிறார். ஆழ்துளை கிணறு போய்கொண்டே இருக்கிறது. கற்கள் கிடைக்கவில்லை, வெறும் மண்ணாகவே வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த அடித்தளத்தில் மண்ணை வைத்து நிரப்பினால் பூகம்பத்தை தாங்கும் என்ற அறிவு அன்றைக்கே ராஜராஜ சோழனுக்கு இருந்திருக்கிறது.
திருவள்ளுவர் வாழ்ந்தது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். 2000 புத்தகங்களை எழுதவில்லை, வெறும் 2660 வரிகளை மட்டுமே எழுதி இன்னும் புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரே அறிஞர் எம் முப்பாட்டன் திருவள்ளுவர். தொல்காப்பியர் வாழ்ந்தது 2500 ஆண்டுகளுக்கு முன்னால். தொல்காப்பியர் வாழ்ந்தது 2500 ஆண்டுகளுக்கு முன்னால். அவர் வாழ்க்கைக்கே நாதமாக இருக்கிற மொழிக்கு இலக்கணம் வகுத்தார். சரி, எப்போதுதான் தோன்றியது என் மொழி? ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்தார்கள், விடை கிடைக்கவில்லை. முடித்து கொண்டான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் மொழி எம்மொழி என்ற முடிவிற்கு வந்தான். வேறு மொழி கூடாதென்று நான் சொல்லவில்லை, ஆனால் என் தாயை இழக்க நான் விரும்பவில்லை. ஒரு மொழியை ஏற்க வைக்க வேண்டுமென்றால் அது வற்புறுத்தி அல்ல, வலியுறுத்தி அல்ல, மென்மையாக இருக்க வேண்டுமே தவிர வற்புறுத்தி அல்ல, வலியுறுத்தி அல்ல. தமிழ் மொழி என்பது வெறும் பேச்சு மொழி அல்ல. மொழி என்பது ஒருவருக்கொருவர் தன் உணர்வுகளை வெளிப்படுத்த மட்டுமல்ல, அது ஒரு உள்ள கிளர்ச்சி. பேசுகின்ற போது பெருமிதம் வர வேண்டும். என் மொழி, என் இனம், என் மக்கள், என் வரலாறு என்று சொல்கிற போது. தமிழனாய் இருப்போம், தமிழை காப்போம். நன்றி, வணக்கம்.